டிஎம்கே நிற்குது, அவங்கள எதிர்த்து இன்னொரு ஒரு கட்சி நிற்குது. அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து கண்கூடாக வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு களத்தில் என்ன நிலவும் அதை தான் நான் இங்கே படப்பிடிச்சு காட்ட முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நியாயமாக நடக்காது எலெக்ஷனு. நியாயமாக சுதந்திரமாக நடக்காத ஒரு எலெக்ஷனில் எதுக்கு போய் வேஸ்ட்டாக போய் நிற்கணும்? அதான் எங்களுடைய கேள்வி.
கடந்த காலங்களில் ஆர்கே நகர் தொகுதியில கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
ஆனா தேமுதிக சொல்லிடுங்க. தேமுதிக கேட்டீங்களா நிலைப்பாடு அவங்களுடைய?
இல்லை, அதுதாங்க இப்போ எங்களை பொறுத்தவரை இப்போ எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில் வந்து தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் ஒன்று கூடி முடிவெடுத்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
இல்லை, அது பொதுச் செயலாளர் வந்து பேசியிருக்கலாம். அது குறித்து எனக்கு தெரியாத தகவல்.
சார், கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
தெரியாம ஒரு விஷயத்த நான் பேச முடியாது.
அப்பயும் அதிமுக தேர்தல் சந்திச்சீங்க
எப்போ பணம்? நாங்கள் பணத்து மேலாம் நம்பிக்கை வைக்கிறதுல என்றைக்கும். எப்போ சொல்றீங்க?
சார். நீங்க தான் குற்றச்சாட்டு வச்சீங்க.
நாங்கள் வந்து ஜனநாயக
தினகரன்.
நாங்கள் வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க, புரியுதுங்களா? திமுக அராஜகத்தை நம்புது. எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தலில் கண்டிப்பாக அராஜகத்தை அரங்கேற்றுவாங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தா இந்த புறக்கணிப்பு. ஓகே, போகலாம் போகலாம், மீதி நாளைக்கு பார்த்துக்கலாம்.
யாருக்காச்சும் ஆதரவு இருக்கா சார்? யாருக்காச்சும் ஆதரவு இருக்கா சார்? யாருக்கா ஆதரவு இருக்கா?